ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லீவு விட்டாச்சுங்க. என்னோட அம்மாயி வீட்டுக்கு நான் போயிருக்கேங்க. எங்கள் அம்மாயி வீட்டில் இருந்து இப்போது எங்கள் சித்தி வீட்டுக்கு போயிட்டுருக்கேங்க. எனக்கு மொத்தம் 4 சித்தி இருக்காங்க, 2 தாய் மாமா இருக்காங்க. இதில் ஒரு தாய் மாமா வீட்டிலேருந்து சித்தி வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். இங்கே பாருங்க, எங்கள் அண்ணன் பையன் ஒரு சின்ன விசேஷங்க, அதனால் எல்லாருமே வந்திருக்காங்க. நான் கொஞ்சம் லேட்டாக போயிட்டேன், 2-3 பேர் எல்லோரும் போயிட்டாங்க. எங்கள் சித்தி வந்து என்னை வா வான்னு கேட்குறாங்க. தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. குடிச்சிட்டு எல்லாம் உட்காந்து நியாயம் பேசிகிட்டு இருந்தாங்க. இன்னொரு சித்தியோட சித்தப்பா இவங்க, இவங்க ஒரு சித்திங்க, என்னோடய தம்பி சித்தி பையன், எங்கள் வீட்டுக்காரருங்க எல்லோரும் உட்காந்து நல்லா சித்தி ஒரு பிளாக் டீ போட்டு கொடுத்தாங்க. குடிச்சிட்டு ஜாலியாக எல்லோரும் நியாயம் பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு எங்கள் சித்தி வீட்டுக்கு போகிறோன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எங்கள் சித்தி என் மேலே அவ்வளோ, இது ஒரு சித்திங்க, அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. சின்னதாக இருக்கும்போது எங்கள் அம்மா தான் மூத்தவங்க. ஆனால் என்னை எங்கள் சித்தியெல்லாம் நல்லா செல்லமாக வளர்த்துவாங்கன்னு சொல்லுவாங்க. தொட்டலெல்லாம் கைவிடாமல் ஆட்டி விட்டுறா அப்படிலாம் சொல்லுவாங்க. அவ்வளோ பாசம். நாம் பண்ண உடனே நம்ம வேலையை ஆரம்பித்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், மல்லி கொடி, பச்சை மிளகாய் செடி, கத்திரிக்காய் நாற்று, ஜாதி முல்லை, பப்பாளி, நல்லா அகத்தி பூக்கீரை. நான் ஊருக்கு கிளம்புன உடனே எனக்காக குட்டி குட்டி பச்சை மிளகாய் இருந்துச்சுங்க. அதெல்லாம் எங்கள் சித்தி எனக்காக பறித்து கொடுத்தாங்க. வேக வேகமாக பறித்து கொடுத்தாங்க. நான் 4 காய் பறிக்கிறதுக்குள்ளே அவங்க 10 காய் பறிச்சிட்டாங்க. காயெல்லாம் வாங்கிட்டுங்க. கீரை, பப்பாளி பழம், அப்போ கோவத்தழை, கத்தரிக்காய், முருங்கைக்காய், அங்கே இருக்கிற எல்லாமே எனக்காக ஆசையாக ஓடி ஓடி பறித்து கொடுத்தாங்க. அவ்வளோ பாசமுங்க. இந்த எல்லாம் வாங்கிட்டு சித்திக்கு பாய் சொல்லிவிட்டு ஊருக்கு கிளம்பியாச்சுங்க. அப்புறம் மாமா வீட்டுக்கு போனோம். மாமா வீட்டு பாப்பாவுக்கு நாளைக்கு மொட்டை அடிக்கிறாங்க. 11 மாதம் ஆச்சுங்க. பாப்பாவுக்காக கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட் எடுக்கலான்னு சொன்னங்காட்டி அப்புறம் அங்கேயே இருந்துட்டேங்க கொஞ்சம் நேரம். பன்னீர் ரோஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருந்துச்சு. கொஞ்சம் வெயில்னால எல்லாம் வெளுத்து போய் காஞ்சிருச்சுங்க. இவங்க எங்கள் சின்னத்தை. ஒரே செடி தாங்க இருந்துச்சு. ஆனால் அந்த பக்கம் கொஞ்சம் நிறையா கத்திரிக்காய் நாற்று இருந்துச்சுங்க. நிறைய கத்திரிக்காய் நாற்று இருந்துச்சுங்க. முருங்கைக்காய் கொஞ்சம் எட்டில் முயற்சி பண்ணி பார்த்தோம், எட்டாதங்காட்டி வந்தாச்சுங்க. இந்த தொட்டி தண்ணி அடிக்கிற வெயிலுக்கு இந்த தொட்டி தண்ணி அள்ளி மூஞ்சி கழுவுனங்க. கொஞ்சம் நல்லா ஜில்லுன்னு, ஓரளவுக்கு கொஞ்சம் ஜில்லுன்ட்டு இருந்ததுங்க.
அப்புறம் எல்லோரும் செல்ஃபியெல்லாம் எடுத்தாங்க. அக்கா, தங்கச்சி, தம்பி எல்லாம். என் தங்கச்சி பையன், எங்கள் அம்மா, இது எங்கள் தாய் மாமன் பேத்தி. இந்த பாப்பாவுக்கு தாங்க நாங்கள் நாளைக்கு மொட்டை அடிக்க போகிறோம். கொஞ்சம் சின்னதாக ஒரு ஃபோட்டோ ஷூட் ஈவினிங் பண்ணலான்ட்டு இருந்தோம். சாயந்தரமாக ஒரு ஃபோட்டோ ஷூட். எங்கள் வீட்டு சுட்டீஸ்லாம் பாருங்கள், பயங்கரமான ஆட்டம், சலங்கை ஆட்டம் ஆடுறோன்னு சொல்லிட்டு நல்லா ஓடி ஓடி ஆடிட்டு இருந்தாங்க. வீடியோ எடுக்கிறது தெரிஞ்சோடனே எங்கள் மாமன் பேத்திக்கு ஒரே வெக்கம், நீங்கள் யூடியூப்பில் போட்டுறீங்கன்னு வெக்கமான வெக்கம். பாருங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. எல்லோரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. எங்கள் குட்டி பையன் பாருங்கள், எங்கள் தங்கச்சி பையங்க. எல்லோரும் ஆடுறாங்கன்னா அவனும் அவனால் முடிஞ்ச ஸ்டெப்பு போட்டு ஆடிட்டுருக்காங்க. எங்கள் சித்தி வெளிக்கு வந்து பார்த்துட்ருக்குறாங்க. பாருங்க வெக்கம், பெண்மைக்கே உரிதான வெக்கம். வீடியோ எடுக்கன்னு தெரிஞ்சுன்னு எங்கள் பாப்பாவுக்கு அப்படி ஒரு வெக்கங்க. இனியா குட்டி, கனிஷ்கா குட்டி நல்லா டான்ஸ் ஆடினாங்க. இனியா அவளோட ஹேண்ட் ரைட்டிங்லாம் எடுத்துக்கிட்டு நிறைய நன்று வாங்கியிருந்தாங்க. அவ்வளோ அழகான கையெழுத்து. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிட்ருக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த தங்கத்துக்கு தான் நாளைக்கு மொட்டை அடிக்க போகிறாங்க. அதனால் ஃபோட்டோ ஷூட்காக நல்லா தலைக்கெல்லாம் குளிக்க வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க அவங்க அம்மா. எங்கள் தாய் மாமா பேத்திங்க. இவர் தான் அந்த ப்ளூ கலர் ஷர்ட்டை தான் எங்கள் தாய் மாமாங்க. இன்னொரு தாய் மாமா இருக்காங்க, அவங்க திருப்பூரில் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைகளின் சிரிப்பு அழகு ஒன்றுமே சொல்லிக்கவே முடியாது. அவ்வளோ அழகாக சிரிச்சுட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி கொஞ்சம் பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. எல்லோரும் கலந்துருந்தோம்னா அப்புறம் சாயந்தரம் ஆயிடுச்சு. சரி ஃபோட்டோ ஷூட் சித்தி வீட்டுக்கே போகலான்ட்டு அங்கே போய் எடுத்துகிட்டு இருந்தோம். பாப்பாவை கொஞ்சம் நடந்து பழகலைங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஒரு ஆள் பிடிக்கணும். பின்னாடி செடிக்கு பின்னாடி இருந்து ஒரு ஆள் பிடிச்சிக்கிட்டோம். அப்படியே வச்சு ஃபோட்டோ ஷூட்டில் எடுத்தேன். நம்ம பாப்பா சானியா குட்டி உட்காந்துட்டு ஏதோ பார்த்துட்டு விளையாடிட்டு இருந்தாங்க, கேம் விளையாடிட்டு இருந்தா. நாங்கள் எல்லோரும் வெளியில் பாப்பாவுக்கு ஃபோட்டோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஜாலியாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் லீவில் சின்ன பிள்ளையா இருக்கையில் அம்மாயி வீடு தான் லீவ் விட்ட உடனே எங்கள் அம்மா விடுவாங்க. இங்கே கிணறு இருக்குது, நீச்சல் பழகலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே தான் டிவி சோட்டி பழகுவோம், நீச்சல் பழகுவோம். அம்மாயி வீடுனாவே எல்லாருக்கும் சந்தோஷம் தானுங்க. இன்னி எங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் சானியாவை சானியாவோட அம்மாயி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுங்க. அழகாக பார்த்துட்டு சிரிச்சுட்டு நாங்களாம் கூப்பிடும்போது பார்த்து ஒரே சிரிப்புங்க. நாளைக்கு முடியெல்லாம் மொட்டை அடிக்க போகிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறான்னு தெரியலைங்க. சாயந்தரம் ஆயிடுச்சுங்க.
இன்னொரு குட்டி பாப்பாங்கெல்லாம் இங்கே வந்து எல்லாம் விளையாண்டுட்டு இருப்பாங்க. பக்கத்து வீட்டு பாப்பாங்க எல்லோரும் வந்து இங்கே எங்கள் சித்தி வீட்டில் விளையாட வருவாங்களாமா. சின்ன குட்டீஸ் எல்லாம் வந்தாங்க. எல்லாருக்கும் ஒரே ஜாலி தான், ஒரே விளையாட்டு தாங்க. செம்மையாக இருந்துச்சுங்க. ஊருக்கு போனாவே ஒரு ஜாலி தாங்க. எல்லா சொந்த பந்தங்களையும் பார்த்துட்டு பேசிட்டு சிரிச்சுட்டு சாயந்தரம் ஒரு 7 மணிக்கு போல் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.